பாகிஸ்தானிலிருந்து வெடிமருந்துகளுடன் பறந்து வந்த ட்ரோன்களை இந்திய பாதுகாப்பு படையினர் அதிரடியாக சுட்டு வீழ்த்தியுள்ளனர். பாகிஸ்தான் மீண்டும் இந்திய ராணுவம் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதா? பார்க்கலாம் இந்த காணொலியில். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் அதிரடி தாக்குதல் நடத்தியது. பின்னர் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைக்கு பின் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் நேற்று பஞ்சாபை ஒட்டியுள்ள சர்வதேச எல்லையில் பறந்து வந்த ஆறு பாகிஸ்தான் ட்ரோன்களை இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியது. இதனை இந்திய பி எஸ் எஃப் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இது குறித்து பேசிய அவர்கள், அமிர்தசரஸ் மாவட்ட எல்லையை ஒட்டியுள்ள மோக்தி கிராமத்தில் நேற்று முன்தினம் எல்லை பாதுகாப்பு படையினர் வழக்கமாக கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பாகிஸ்தான் எல்லை பகுதியில் இருந்து இந்தியா எல்லை பகுதியை நோக்கி ஐந்து ட்ரோன்கள் பறந்து வந்தன. இதனை பார்த்து சுதாகரித்துக் கொண்ட பாதுகாப்பு படையினர் துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்தினர். அந்த ட்ரோன்களை சோதித்து பார்த்தபோது அதில் ஏராளமான தோட்டாக்கள், ஒரு கிலோ ஹெராயின் பொருட்கள் இருந்தன. அதே போல நேற்று அட்டாரி கிராமத்தில் ஒரு ட்ரோன் பறந்து வந்தது. அதனை பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தினர். அதிலிருந்து ஏராளமான துப்பாக்கி குண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவங்களை தொடர்ந்து சர்வதேச எல்லையில் கூடுதல் பாதுகாப்புடன் செயல்பட எல்லை பாதுகாப்பு படையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையேயான போர் சமீபத்தில் தான் முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் மீண்டும் பாகிஸ்தானிலிருந்து ட்ரோன்கள் அத்துமீறி இந்திய எல்லைப் பகுதிக்கு வரும் சம்பவம் போர் பதற்றத்தை அதிகரிக்க செய்துள்ளது.